ஹலோ மக்களே, இங்கிலாந்தில் ஓய்வு பெற்ற முன்னாள் வீரர்கள் விளையாடும் உலக சாம்பியன்ஷிப் லெஜண்ட்ஸ் லீக் 2025 T20 cricket தொடர் நடைபெற்றுருக்கு. அதில் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அணிகள் மோதுவதாக இருந்த லீக் போட்டி திடீர்னு ரத்து செய்யப்பட்டிருக்கு. அதாவது இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையே கடந்த பல வருஷமாக எல்லை பிரச்சனை காரணமாக விரிசல் ஏற்பட்டிருக்கு. சமீபத்தில் ஜம்மு காஷ்மீரில் இந்திய சுற்றுலா பயணிகள் மீது பாகிஸ்தானை சேர்ந்தவர்கள் தாக்குதல் நடத்தினாங்க. அதனால் 26 அப்பாவி மக்கள் இயற்கை எய்தியதை தொடர்ந்து பாகிஸ்தானுக்கு எதிராக இந்திய அரசாங்கம் இராணுவ நடவடிக்கைகளை எடுத்துச்சு. அப்படிப்பட்ட நிலைமையில இந்தியாவுக்கு பங்கத்தை விளைவிக்கும் பாகிஸ்தானுக்கு எதிராக விளையாடலாமான்னு சமூக வலைத்தளங்களில் விமர்சனங்கள் எழுந்துச்சு. அதனால யுவராஜ் சிங், சுரேஷ் ரெய்னா உள்ளிட்டோர் பாகிஸ்தானுக்கு எதிராக விளையாடுறதுல இருந்து பின் வாங்குவதா அறிவிச்சாங்க. அதன் காரணமாக பாகிஸ்தானுக்கு எதிரான இந்தியாவின் போட்டி ரத்து செய்யப்பட்டு இரு அணிகளுக்கும் தலா ஒரு புள்ளி வழங்கப்பட்டுச்சு. தொடர்ந்து நடைபெற்ற தொடரில் பாகிஸ்தான் சிறப்பாக விளையாடி புள்ளி பட்டியலில் முதலிடம் பிடித்து செமிஃபைனலுக்கு தகுதி பெற்றாங்க. அதே போல இந்திய அணி போராடி 4வது இடத்தை பிடித்து செமிஃபைனலுக்கு தகுதி பெற்றிருக்காங்க. அதனால விதிமுறைப்படி முதலிடம் பிடித்த பாகிஸ்தானுக்கு எதிராக 4வது இடத்தை பிடிச்ச இந்தியா ஜூலை 31ஆம் தேதி முதல் அரையிறுதிப் போட்டியில விளையாட வேண்டிய சூழ்நிலை உருவாகியிருக்கு. அதன் காரணமா இப்ப மட்டும் இந்தியாவை எந்த முகத்தை வைத்து கொண்டு எங்களுக்கு எதிராக விளையாட வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானோட கேப்டன் ஷாஹித் அஃப்ரிடி விமர்சிச்சிருக்காரு. இந்த நிலையில இந்திய திருநாட்டை விட வேற எதுவும் முக்கியம் இல்லைன்னு சொல்லி பாகிஸ்தானுக்கு எதிரான அரையிறுதி போட்டியிலிருந்து விலகுவதா யுவராஜ் சிங் தலைமையிலான அணி அறிவிச்சிருக்காங்க. இது பற்றி வெளியிட்டுள்ள அறிக்கையில, கனத்த இதயத்துடன் பாகிஸ்தானுக்கு எதிரான அரையிறுதியிலிருந்து இந்திய சாம்பியன்ஸ் அணி விலக முடிவெடுத்திருக்கு. இந்த முடிவு எளிதாக எடுக்கப்படலை. நாங்கள் கிரிக்கெட்டை சுவாசித்து வாழ்கிறோம். ஆனால் நாட்டின் பெருமையை தாங்கி நிற்கும் எங்களுடைய வீரர்கள் உணவுபூர்வமான கொந்தளிப்பு மற்றும் தவறான மதிப்பிடலுக்கு உள்ளாகி இருக்காங்க. பயம் மற்றும் குறையின்றி விளையாடுவதற்கான உரிமையை கொண்ட அவர்களுக்கு ஆதரவாக நாங்கள் நிற்கிறோம். இப்போட்டியிலிருந்து நாங்கள் விலங்கினாலும் தத்துவத்திலிருந்து விலகவில்லை. கிரிக்கெட்டை விட நாடே முக்கியம், அனைத்தையும் விட ஒருமைப்பாடே முக்கியம். ஜெய்ஹிந்த் என்று அஃப்ரீடிக்கு பதிலடி கொடுத்துள்ளது. அதனால பாகிஸ்தான் இறுதி போட்டியில விளையாட நேரடியாக தகுதி பெற்றிருக்கு. யுவராஜ் சிங் நாடுதான் முக்கியம்னு சொல்லிட்டு போட்டியை ரத்து செஞ்சுட்டு வெளியேறி வந்துட்டாரு. நன்றி. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுவில் இருக்கிற எல்லை பிரச்சனை ரொம்ப பெரிய பகையாக இருக்குன்ட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த பகை இப்போ கிரிக்கெட்டிலும் எதிரொலிச்சிருக்கு. பாகிஸ்தான் வீரர்கள் இந்திய வீரர்களை தரைக்குறைவாக பேசினது மட்டும் இல்லாமல் அவங்கள அவமானப்படுத்தியிருக்காங்க. ஆனால் இதை பற்றியெல்லாம் யோசிக்காமல் யுவராஜ் சிங் அவர்கள் இந்திய மக்களோட மதிப்பை புரிஞ்சுக்கிட்டு அவங்களோட உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்துருக்காரு. அதனால் அவர் போட்டியிலிருந்து விலகிறத அறிவிச்சிருக்காரு. இதனால் நாம் யுவராஜ் சிங் அவர்களுக்கு பெரிய சல்யூட்டே போடலாம். நன்றி.